வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நம்ம காதல் தொடர்கதை என்னுயிர் நீயடா, அதோட பகுதி 21. இந்த பகுதிக்காக ரொம்ப காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதி நிவேதா இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது அவனுக்கு அலைபேசி அழைப்பு வந்தது. அதை பேசுவதற்காக அவன் ஜன்னல் பக்கம் சென்றான். அவன் பேசி முடிக்க கால் மணி நேரமானது. அதி பேசி முடித்துவிட்டு பார்க்கும்போது நிவேதா உறங்கியிருந்தாள். அவன் அவளை எழுப்பாமல் அவளின் உச்சியில் முத்தம் வைத்துவிட்டு வெளியே வந்தான். அவன் மட்டும் வருவதை பார்த்து பிரியா, என்னன்னா தூங்கிட்டாளா என்று சரியாக கேட்டாள். ஆமாடா, ஃபோன் வந்துச்சுன்னு பேச போனேன், ஒரு கால் மணி நேரம் வந்து பார்த்தா நல்லா தூங்குறா என்று பிரியாவிடம் கூறினான். அவள் சிரித்துக்கொண்டே, அண்ணா அவளுக்கு அமைதியாக இருந்தால் தூக்கம் வரும், கால் மணி நேரம் இல்லை, நீங்கள் 5 நிமிஷத்தில் வந்திருந்தாலும் தூங்கியிருப்பா, தூங்கு மூஞ்சி. ஆனால் எக்ஸாம் ஹால் எவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும், மேடம் அங்கே மட்டும் தூங்க மாட்டாங்க என்று கூறினாள். அவனும் சிரித்துக்கொண்டே அரசுவின் எதிர் சோஃபாவில் அமர்ந்தான். பிரியா சிறிது நேரத்தில் அரசுவிடம் பேசி பழகியிருந்தாள். இவள் அண்ணா என்பதும் அவன் தங்கை என்பதும் முடியவில்லை. அதி அரசுவிடம் பேசாமல் இருப்பதால் அரசு பிரியா இருவரும் அப்பத்தாவுடன் சமையலறை சென்று விட்டனர். வசுமா, சாந்தா, நிதிஷ் மூவரும் வீட்டுக்கு வந்திருந்தனர். நிதிஷ் பிரியாவை அலைபேசியில் அழைத்தான். ஆனால் அவள் அலைபேசி ஹாலில் இருந்தது. அவள் உள்ளே இருந்ததால் அதிதான் எடுத்து பேசினான். ஹலோ பாப்பு, வீட்டுக்கு வந்துட்டோம், நீ குட்டிமா கூட்டிட்டு வா என்று கூறினான். அதி சிரித்துக்கொண்டே, நிதிஷ் உன் பாப்பு அப்பத்தா கூட உள்ளே இருக்கா, உன் குட்டிமா தூங்கிட்டா, நீ வீட்டுக்கு வா, மதியம் உங்களுக்கு இங்கே தான் சாப்பாடு என்று கூறினான். நிதிஷ் வசுமாவிடம் கூறினான். அவரோ அவனை மட்டும் போகுமாறு கூறினார். ஏனென்றால் சாந்தா இங்கு இருப்பதால் மாத்திரை எடுப்பதால் அவருக்கு வேறு உணவு தர வேண்டும் என்று கூறினார். நிதிஷ் அதை அதியிடம் கூறினான். அவன் சாந்தாக்கு மட்டும் சமைக்குமாறு கூறினான். வசுமாக்கு இங்குதான் சாப்பாடு என கூறிவிட்டான். அவரும் சரி என சொல்லிவிட்டார். நிதிஷ் வசுமாக்கு உதவி செய்துவிட்டு அதி வீட்டுக்கு சென்றான். அங்கு அதி தன்னுடைய லேப்டாப்பில் எதையோ பார்த்து கொண்டிருந்தான். அப்பத்தா பிரியா இருவரும் சமைத்து கொண்டிருந்தார்கள். அரசு இருவரிடமும் அரட்டை அடித்துக்கொண்டு நிவேதா தூங்கிக் கொண்டுதான் இருந்தாள். நிதிஷ் வீட்டினுள் நுழைந்தான். அதி அவனை வரவேற்று தன்னருகில் அமர்த்தி கொண்டான். அதி தன்னுடைய லேப்டாப்பை ஆஃப் செய்துவிட்டு அவனுடன் பேசிக் கொண்டிருந்தான். அரசுவின் பெற்றோர் அதியின் வீட்டுக்கு வந்திருந்தனர். அரசுவின் அம்மாவை மட்டும் வரவேற்றுவிட்டு அவனின் அப்பாவை அவன் வரவேற்கவே இல்லை. அவர் அவனை பார்த்து சிரித்துவிட்டு சோபாவில் அமர்ந்தார். பேச்சு சத்தம் கேட்டு மூவரும் வெளியே வந்தனர். அப்பத்தா அரசுவின் பெற்றோரை வரவேற்றுவிட்டு நிதிஷையும் வரவேற்றார். நிதிஷிற்கு அம்முவையும் மூவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். அரசுவின் அம்மா அபிராமி தான் நிவேதாவை கேட்டார்.
அப்பத்தா அவ தூங்கி கொண்டு இருப்பதாக கூறிக்கொண்டிருக்கும் போதே அவள் கத்தும் சத்தம் அறையிலிருந்து கேட்டது. ஐயோ சூடு வைக்காதீங்க, எரியும், வைக்காதீங்க, ஐயோ எரியுதே என்று கத்தி கொண்டிருந்தாள். அதிதான் முதலில் அறைக்கு சென்று அவளை எழுப்பினான். அவள் கனவின் தாக்கத்திலிருந்து வெளியே வராமல், பாபா எரியுது பாபா, உங்களை சூடு வைக்க வேணான்னு சொல்லுங்க பாபா ப்ளீஸ் என்று அழுது கொண்டே கூறினாள். அவளை தன்னுடன் அணைத்து கொண்டு, இல்லடா இங்கே யாரும் இல்லை, நான் இருக்கேன்டா, உன்னை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்கடா, தூங்கு என்று தட்டி கொடுத்து தூங்க வைத்தான். மற்றவர்கள் அனைவரும் ஹாலிற்கு சென்றனர். யாரும் எதுவும் பேசவே இல்லை. அதி அவளை தூங்க வைத்துவிட்டு உச்சியில் முத்தமிட்டு அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தான். பிறகு சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தான். வந்தவன் நேராக சென்றது நிதிஷிடம்தான். ஆனால் அவனுக்கே சூடு வைத்ததெல்லாம் தெரியாதே. அதனால் அவனுமே அதிர்ச்சியாக தான் நின்றிருந்தான். பிரியாவும் அதிர்ச்சியாக தான் நின்றிருந்தாள். அதி வந்து நின்ற உடனே, சத்தியமாக எனக்கு சூடு வச்சது தெரியாது அதி, அவங்க இவ்வளோ மோசமானவங்களா இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. எனக்கோ அம்மா அப்பாக்கோ அவங்க சூடு வச்சது தெரிஞ்சிருந்தா இத்தனை வருஷம் அவங்க வீட்டில் இருக்க விட்டு இருக்க மாட்டோம் ஆதி என்று கூறினான். பிரியா அழுதே விட்டாள். அண்ணா, ஏஞ்சல் என்கிட்ட கூட சொல்லலண்ணா. சொல்லியிருந்தா நான் மாமா அத்தைக்கிட்ட சொல்லி அவளை இங்கே மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பேன். ஆனால் அவள் சொல்லவே இல்லைண்ணா. இன்னும் அவள் எத்தனை பிரச்சனையை அனுபவிச்சிருக்கான்னு தெரியலண்ணா என்று கூறினாள். நிதிஷ் அவளை தன் தோளில் சாய்த்து கொண்டான். அதி மீண்டும் அறையினுள் நுழைந்து கொண்டான். அப்பாத்தா தான் பிரியாவை சமாதானம் செய்ய அவருடைய அறைக்கு அழைத்துச் சென்றார். அவருடன் அபிராமியும் சென்றார். இங்கு நிதிஷை அரசு மற்றும் மணிகண்டன் இருவரும் தான் சமாதானம் செய்தனர். அதி அவளின் கையை பிடித்து கொண்டு அவளையே பார்த்து அமர்ந்திருந்தான். சிறிது நேரத்தில் அவள் தூக்கத்தில் இருந்து எழுந்தாள். சோம்பல் முறிக்க தன் கையை மேலே தூக்க பார்க்கிறாள். ஆனால் அவளால் முடியவில்லை. அவள் கைதான் அதியிடம் உள்ளதே. பிறகுதான் அவளுக்கு அதியுடன் பேசி கொண்டிருந்தது, அவன் போன் பேச சென்றது, தூங்கியது ஞாபகம் வந்தது. அவன் முகத்தை பார்க்காமல், அச்சோ சாரி பாவா, தூக்கம் வந்துடுச்சுன்னு தூங்கிட்டேன், என்னை எழுப்ப வேண்டியது தானே, ஏன் எழுப்பலை என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் அவன் எதுவும் பேசாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தான். பாவா, ஏன் தலையை கீழே குனிஞ்சு உட்கார்ந்துருக்கீங்க, என்னை பாருங்க என்று அவன் தலையை அவளை பார்க்குமாறு செய்தாள். ஆனால் அவன் கண்ணை பார்த்து அதிர்ந்து விட்டாள். ஏனென்றால் அவன் கண் இரத்த சிவப்பாக இருந்தது. பாவா, ஏன் இவ்வளோ சிவப்பாக இருக்கு உங்கள் கண்ணு, என்னாச்சு, பதில் சொல்லுங்க பாவா என்று கேட்டாள். நீ இன்னும் எவ்வளோ கஷ்டம் அம்மு அனுபவிக்க இருக்க, அவ்வளோ கொடுமை பண்ணாங்களா, நீ வசுமா வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல அம்மு என்று கேட்டான். பாபா, நான் தூக்கத்தில் ஏதோ புலம்பினேனா, அதை கேட்டு தான் உங்கள் கண் இவ்வளோ சிகப்பாக இருக்கா? விடுங்க பாவா, வாங்க வெளில போகலாம், அப்பத்தா பிரியா மட்டும் தனியாக சமைப்பாங்க என்று கூறி அவனை வெளியே அழைத்தார். அம்மு, உனக்கு யார் எப்போ சூடு வச்சாங்கன்னு எனக்கு சொல்லிட்டு நீ வெளியே போ என்று கூறி அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டான். அவள் ஒரு நொடி அதிர்ந்து பிறகு, சூடா? சூடுல யாரும் வைக்கல பாவா, தூக்கத்தில் கனவு கண்டு புலம்பியிருப்பேன் என்று அவனும் கண்ணை பார்க்காமல் கூறினான்.
அவன் எதுவும் பேசாமல் அவளுடைய கையை எடுத்து அவனின் தலையில் மேல் வைத்து, இப்போ சொல்லம்மு, யார் சூடு வச்சாங்க? உண்மையை சொல்லம்மு, இது என் மேலே சத்தியம் என்று கூறிவிட்டான். அது 9வது படிச்சுட்டு இருக்கப்போ சூடு வச்சாங்க பாவா. நான் ஏஜ் அட்டன் பண்ணதில் இருந்து தான் நான் சமைப்பேன். ஒரு நாள் சாப்பாட்டில் முடி இருந்துச்சு பாவா, அதை பார்த்துட்டு ஒழுங்காக சமைக்க மாட்டியான்னு அம்மா சூடு வச்சுட்டாங்க என்று கூறினாள். எனக்கு முடி அதிகமாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாவா. ஆனால் நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம கட் பண்ணி விட்டுட்டாங்க. அப்புறம் காலில் சூடு வச்சுட்டாங்க என்று கூறினாள். எங்கே வச்சாங்க அம்மு என்று கேட்டான் இறுக்கமாக. அவன் முகமே இரத்த சிவப்பாக இருந்தது. கெண்டக்கால்ல பாவா என்று தான் போட்டிருந்த பாவாடையை தூக்கி காட்டினாள். அவள் காட்டிய இடத்தில் 4 இன்ச் அளவில் கருப்பு நிறத்தில் வடுவாக இருந்தது. அதில் கையை வைத்து தடவினான். அவளின் கால் தன் மடியில் வைத்து தடவி கொடுத்தான். குனிந்து அந்த இடத்தில் ஊதி முத்தமிட்டான். அவள், பாவா என்ன பண்றீங்க, காலை விடுங்க, எனக்கு இப்போ எது எரிய கூட இல்லை என்று கூறினாள். இது மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற இடத்துல சூடு வச்சிருக்காங்களாமோ? என் மேலே சத்தியமாக உண்மையை மட்டும்தான் சொல்லணும் என்று கேட்டான். அவள் தயங்கிக் கொண்டே, முட்டிக்கு மேலே ஒரு 5 இன்ச் அளவில் இருக்கும் பாவா என்று கூறினாள். அவளின் காலிலேயே முகத்தை புதைத்து கொண்டு, எப்படி அம்மோ தாங்குன, அந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கலாம்ல என்று கேட்டான். ஐயோ பாவா, எந்திரிங்க, முதல்ல எந்திரிங்கன்னு சொல்கிறேன்ல, அது என் பாஸ்ட்டு, அதை இனிமே நினைக்கக்கூடாதுன்னு இருக்கேன், அதை பற்றி பேசாதீங்க என்று கூறினாள். அவனும் அவள் காலை கீழே வைத்துவிட்டு அவளின் அருகில் அமர்ந்தான். அப்படியே அவளை தன்னுள் புதைத்து கொண்டான். அவள் எதுவும் சொல்லவில்லை. அவன் ரொம்ப உணர்ச்சிகரமாக இருந்ததால் அவனின் தலைமுடியை கோதி கொடுத்தாள். சிறிது நேரம் கழித்துதான் நார்மலாக இருந்தான். Are you okay பாவா என்று கேட்டாள். அவன் ஆம் என தலையாட்டினான். எவ்வளோ கோவக்காரன் நீங்கள், இப்படி எதுக்கெடுத்தாலும் எமோஷ்னல் ஆகலாமா என்று கேட்டாள். என்னதான் கோவக்காரனாக இருந்தாலும் எனக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதோ கஷ்டம்னா நான் எமோஷ்னல் ஆவேன் அம்மு என்று கூறினான். அவளும் சரி என தலையாட்டிவிட்டு, கொஞ்சம் சிரிங்களேன் பாவா, ஏன் இப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். அவனும் அவளின் உச்சியில் முத்தமிட்டு அவளை பார்த்து சிரித்தான். அவளும் முதல் முறையாக அவனின் நெற்றியில் முத்தமிட்டு அவனை அணைத்து கொண்டாள். சிறிது நேரம் கழித்து வெளியே சென்றனர். வெளியே அவள் சென்றவுடன் பிரியா ஓடி சென்று அணைத்து கொண்டாள். நிதிஷும் அவளின் தலையை தடவி கொடுத்தான். பிறகு மணிகண்டன், அபிராமி இருவரிடமும் அறிமுகம் நடந்தது. அனைவரிடமும் நன்றாக பேசினாள். அனைவரும் ஒன்றாக சாப்பிட அமர்ந்தனர். நிதிஷ் வசுமாக்கு எடுத்துக்கொண்டு போய் கொடுத்து வந்தான். சாந்தா அறையில் தூக்கி கொண்டிருந்தார்.
நிதிஷ் நிவேதாவுக்கு சாந்தா சூடு வைத்ததை சொல்லிவிட்டான். வசுமா சாந்தாவை திட்டிவிட்டு நிவேதாவை பார்க்க வேண்டும் என்று கூறினார். இல்லம்மா, கொஞ்ச நேரம் அவள் அங்கே இருக்கட்டும், நான் கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அதி வீட்டுக்கு சென்று விட்டான். அங்கு அனைவரும் ஜாலியாக பேசிக்கொண்டிருந்தனர். 6 மணி அளவில் அரசு மற்றும் அவனின் பெற்றோர் இருவரும் அவர்களின் வீட்டுக்கு சென்றனர். மணிகண்டன் மற்றும் அரசு இருவரும் போகும்போது தன் அலைபேசி எண்களை நிதிஷ், பிரியா, நிவேதா மூவருக்கும் கொடுத்துவிட்டு சென்றனர். இரவு உணவு அங்கு சமைத்து எடுத்து வருகிறோம் என பிரியா, நிவேதா இருவரும் அப்பத்தாவிடம் கூறிவிட்டு வசுமா வீட்டுக்கு நிதிஷோடு சென்றனர். இரவு உணவு சமைத்து நிதிஷிடம் கொடுத்துவிட்டு அவர்களும் சாப்பிட்டுவிட்டு அனைவரும் தங்கள் அறைக்கு சென்று தூங்க ஆயத்தமாகினர். அடுத்த நாள் காலை வழக்கம் போல அனைவருக்கும் விடிந்தது. மதியம் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு அதி பெங்களூர் புறப்பட்டான். அடுத்த ஒரு மாதம் எந்த பிரச்சனை இல்லாமல் சென்றது. ஆனால் அதி பெங்களூரு சென்ற 40 நாட்களில் சாந்தாவால் பிரியா மற்றும் நிவேதா இடையில் சற்று பிரிவு ஏற்பட்டது. அனைவரும் கோபமாக இருக்க பிரியா அழுது கொண்டு நடுக்கூடத்தில் நின்றிருந்தாள். என்ன நடந்தது? வாங்க நண்பர்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த பகுதியில். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிரு நண்பர்களே. நன்றி.